Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Plus two இந்த வருஷம் பாஸ் பண்ணிட்டு காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாக ஆர்வமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க காலேஜில் வந்து எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலான்னு விருப்பப்படுறாங்களோ அதுக்குண்டான எலிஜிபிலிட்டி தெரியாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷனோட வந்து நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். B.Com General படிக்கணும்னா அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, B.Com C A படிக்கணும்னா அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டவுட் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு டிகிரியும் வந்து காலேஜில் படிக்கணும் அப்படின்னா ப்ளஸ் டூவில் நீங்கள் எந்த குரூப் எடுத்து படிச்சிருக்கணும், அதில் என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கவர்மெண்ட் வந்து ரூலாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஸ் பண்ண ஒரு ஜிஓ அடிப்படையில் இந்த வருஷமும் லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. பாருங்க, இதுதான் வந்து பார்வை ஒன்றுல பாருங்க, அரசாணை எண் கல்வி உயர்கல்வித்துறை இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்தது. அது இந்த வருஷம் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேஸ் பண்ணி எல்லா பல்கலைக்கழகத்துக்கு கல்லூரிக்கு எல்லாமே இந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இதில் தான் வந்து அந்த எலிஜிபிலிட்டி கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான ஒவ்வொரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கோர்ஸுக்கும் ஜாயின் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த வருஷம் ஜாயின் பண்ணுறதுல B.Com General join பண்ணணும் அப்படின்னா என்ன ப்ளஸ் டூவில் என்ன பாடம் படிச்சிருக்கணும், B.Com C A join பண்ணுறதுக்கு என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கணுங்கிற டீட்டெயில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னன்னா, B.Com ஜென்ரலாக இருந்தாலும் B.Com corporate secretaryship, அப்புறம் B Com accounts and finance, B Com C A and other related B Com டிகிரியில் இன்னும் நிறைய இருக்கு. B Com banking and insurance, B Com professional accounting, இந்த மாதிரி பிகாம்லேயே வந்து நிறைய கோர்சஸ் இருக்கு. ஸோ B.Com ஜென்ரல்ல இருந்து வேற எந்த கோர்ஸ், B.Com C A உட்பட எந்த கோர்ஸ் நீங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா இருந்தாலும், செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜா இருந்தாலும், அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஆர்ட்ஸ் காலேஜா இருந்தாலும் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும். ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஏ வந்து should have studied commerce and accountancy in H S C. Higher செகண்டரியில் அதாவது பிளஸ் டூவில் வந்து காமர்ஸும் அக்கௌண்டன்சி ரெண்டு சப்ஜெக்ட்டும் படித்தவங்க தான் இந்த B.Com சம்பந்தப்பட்ட எந்த கோர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஜென்ரல் உட்பட B.Com C A உட்பட கோர்ஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். அதே மாதிரி ஒகேஷனல் குரூப் படிச்சிருந்தாங்கன்னா ஒகேஷனல் குரூப்லேயே வந்து காமர்ஸ் அக்கௌண்டன்சி படிச்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் நான் கூட வந்து காமர்ஸ் ஒகேஷனல் ஸ்ட்ரீம்ல தான் படித்தேன். நான் படித்தப்போ அவங்களுக்கு செப்பரேட்டாக இருபது பர்சன்ட் ரிசர்வேஷன் வந்து இருக்கு. அந்த இருபது பர்சன்ட் ரிசர்வேஷன் வந்து காமர்ஸ் ஒகேஷனல் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க காமர்ஸ் அக்கௌண்டன்சி ஆடிட்டிங் ப்ராக்டிக்கல் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இருபது பர்சன்ட் ரிசர்வ் பண்றாங்க. டோட்டல் அந்த ஒரு பர்டிகுலர் காலேஜில் இப்போ B.Com சிஏவுக்கு வந்து எவ்வளோ சீட் இருக்கோ அதில் வந்து இருபது பர்சன்ட் வந்து காமர்ஸ் ஒகேஷனல் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அலாட் பண்ணுவாங்க. ஸோ மற்றபடி அந்த எயிட்டி பர்சன்ட் எல்லாம் அகாடமிக் ஸ்ட்ரீமில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அலாட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, B.Com சம்மந்தப்பட்ட எந்த கோர்ஸ் B.Com பிராக்கெட்ல என்ன ஸ்பெஷலைசேஷன் வந்தாலும் அவங்க கண்டிப்பாக காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி ரெண்டு சப்ஜெக்ட்டுமே ப்ளஸ் டூவில் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் படிச்சிருக்கணும், இருந்தால் தான் எலிஜிபிள். ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் எல்லாமே அட்மிஷன் போடணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்மிஷன் அந்த கோர்ஸினுடைய அட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏற்கனவே B.Sc கம்ப்யூட்டர் சயின்ஸ் உட்பட்ட கோர்ஸுக்கும் பிசிஏவுக்கும் என்ன எலிஜிபிலிட்டின்னு வீடியோ கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்கு எது சூட்டபிளோ அதை நீங்கள் பாருங்க. வேற உங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல யாருக்கு அது சூட்டபிளாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனல்ல இருந்து நிறைய வீடியோஸ் இதுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது சம்பந்தப்பட்ட எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.